முழு மஹாபாரதம் தமிழில். இதனை மொழிபெயர்ப்பவர் Arul Selva Perarasan. தொடர்வது Bhishma Parvam பகுதி 45 அ. தலைப்பு: தாக்குதலும் எதிர்த்தாக்குதலும். Attack and counter attack. Bhishma Parva section 45A, Mahabharata in Tamil. இது பீஷ்மவத பருவம் 3. இந்த பதிவின் சுருக்கம்: எவர் எவருடன் எவரெவர் போரிட்டனர் என்று சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் விளக்கிச் செல்வது. இப்பொழுது Bhishma Parvam பகுதி 45 அ, தாக்குதலும் எதிர்த்தாக்குதலும் இப்பதிவிற்குள் நுழைவோம். சஞ்சயன் திருதராஷ்டிரனிடம் சொன்னான், அந்த பயங்கர நாளின் மத்திய வேளையில், ஓ மன்னா திருதராஷ்டிரரே, பற்பல மன்னர்களின் உடல்களை சிதைத்த அந்த பயங்கர போர் தொடங்கியது. போரில் வெற்றியை விரும்பியவர்களான குருக்கள் மற்றும் சிருஞ்சயர்களின் பேரொலிகள் சிம்ம முழக்கங்களை ஒத்திருந்தது. அது வானத்திலும் பூமியிலும் எதிரொலித்துக் கொண்டே இருந்தது. தோல் கையுறைகள் ஒன்றின் மேல் ஒன்று மோதிய ஒலிகளும் சங்கொலிகளும் கலந்த அந்த அமளி ஆரவாரமிக்க பேரொலியாக இருந்தது. சிம்ம முழக்கங்களை செய்த பலர் ஒருவரை ஒருவர் நோக்கி கர்ஜித்துக் கொண்டிருந்தனர். ஓ பாரதகுலத்தின் காளையே திருதராஷ்டிரரே, மேகங்களின் முழக்கத்தை ஒத்தவையான கையில் பொதிந்த கையுறைகளுடன் நீட்டி இழுக்கப்பட்ட வில் நாண்களின் ஒலிகளும், யானைப்படையின் கனமிக்க நடையின் ஒலியும், குதிரைகளின் மூர்க்கமான கனைப்பொலிகளும், அங்குசங்கள் மற்றும் தடிகள் விழும் ஒலிகளும், ஆயுதங்கள் மோதும் ஒலிகளும், ஒன்றை நோக்கி மற்றொன்றாக விரையும் யானைகளின் மணியோசைகளும் ஏற்படுத்திய ஆரவாரம் மயிர்கூச்சத்தை ஏற்படுத்துவதாக இருந்தது. தங்கள் உயிரையே துச்சமாக கருதிய குரு வீரர்கள் அனைவரும் கொடிக்கம்பங்களை உயர்த்தியவாறும் கொடிய நோக்கங்களோடும் பாண்டவர்களுக்கு எதிராக விரைந்தனர். சந்தனுவின் மகன் Bhishma உம் கூட மரணக்கோலுக்கு ஒப்பான ஒரு பயங்கர வில்லை எடுத்துக்கொண்டு, ஓ மன்னா திருதராஷ்டிரரே, போர்க்களத்தில் தனஞ்சயன் Arjuna உக்கு எதிராக விரைந்தார். பெரும் சக்தி கொண்ட Arjuna உம் உலகம் முழுதும் கொண்டாடப்பட்ட வில்லான காண்டீவத்தை எடுத்துக்கொண்டு கங்கையின் மைந்தர் Bhishma உக்கு எதிராக போர்க்களத்தில் விரைந்தான். குருக்களுக்கு மத்தியில் புலிகளான அந்த இருவரும், அதாவது அந்த Bhishma உம் Arjuna உம் ஒருவரை ஒருவர் கொல்லவே விரும்பினர். வலிமை மிக்கவரான கங்கையின் மைந்தர் Bhishma போர்க்களத்தில் என்னதான் அந்த குந்தியின் மகன் Arjuna ஐ துளைத்துக் கொண்டிருந்தாலும் அவரால் அவனை நடுங்கச் செய்ய முடியவில்லை. அதே போல பாண்டுவின் மகன் Arjuna ஆலும் போரில் Bhishma ஐ நடுங்கச் செய்ய முடியவில்லை.
வலிமை மிக்க வில்லாளியான சாத்தியகி கிருதவர்மனை எதிர்த்து விரைந்தான். இந்த இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட போரானது காண்போருக்கு மயிர்கூச்சத்தை ஏற்படுத்தும் வண்ணம் கடுமையானதாக இருந்தது. சாத்தியகி கிருதவர்மனை துன்புறுத்தினான். கிருதவர்மனும் சாத்தியகியை துன்புறுத்தினான். பேரொலிகளால் ஒருவரை ஒருவர் என இருவரும் தங்களை பலவீனப்படுத்தினர். உடலெங்கும் அம்புகளால் துளைக்கப்பட்ட அவ்விரு வலிமை மிக்க வீரர்களும் வசந்த காலத்தில் பூக்கும் கின்குசக மலர்களைப் போல காட்சியளித்தனர். வலிமை மிக்க வில்லாளியான அபிமன்யு பிருகத்பலனுடன் போரிட்டான். எனினும் விரைவில் அந்த மோதலில் அந்த கோசல ஆட்சியாளன் பிருகத்பலன் சுபத்திரையின் மகன் அபிமன்யுடைய கொடிக்கம்பத்தை வெட்டி வீழ்த்தி அவனது தேரோட்டியையும் வீழ்த்தினான். தனது தேரோட்டியின் வீழ்ச்சியில் பெரும் கோபம் கொண்ட சுபத்திரையின் மகன் அபிமன்யு 9 கணைகளால் பிருகத்பலனை துளைத்தான். எதிரிகளை கலங்கடிப்பவனான அவன் மேலும் 2 கணைகளால் பிருகத்பலனின் கொடிக்கம்பத்தை வெட்டி வீழ்த்தினான். ஒரு கணையால் அந்த பிருகத்பலனின் தேர்ச்சக்கரங்களை காப்பவன் ஒருவனையும் இன்னும் ஒரு கணையால் அவனது தேரோட்டியையும் வெட்டினான். மேலும் அந்த எதிரிகளை கொல்பவனான அபிமன்யு தனது கூரிய கணைகளால் எதிரிகள் ஒவ்வொருவரையும் பலவீனப்படுத்தினான். ஏற்கனவே பாண்டு மகன்களை காயப்படுத்தியவனும் செருக்குடையவனும் வீண் பெருமிதம் கொண்டவனும் வலிமை மிக்க தேர் வீரனுமான உமது மகன் துரியோதனுடன் பீமசேனன் போரிட்டான். குருக்களின் மத்தியில் முதன்மையான அந்த இளவரசர்கள் இருவரும் மனிதர்களில் புலியாகவும் வலிமை மிக்க தேர் வீரர்களாகவும் இருந்தனர். அந்த போர்க்களத்தில் அவர்கள் ஒருவரை ஒருவர் தங்கள் கணைமழையால் நிறைத்தனர். ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, உயர் ஆன்மா கொண்டவர்களும் போர் வகைகள் அனைத்தையும் அறிந்தவர்களும் சாதித்த போர் வீரர்களுமான அவர்களை அனைத்து உயிரினங்களும் ஆச்சரியத்துடன் பார்த்தன. வலிமை மிக்க தேர் வீரனான நகுலனை எதிர்த்து விரைந்த துச்சாசனன் கூரிய பல கணைகளால் அந்த நகுலனின் உயிர் பகுதிகளை துளைத்தான். அதே வேளையில் சிரித்துக் கொண்டிருந்த மாத்திரியின் மகன் நகுலன் தனது எதிரியின் கொடிக்கம்பத்தையும் வில்லையும் தனது கூரிய கணைகளால் அறுத்து 25 சிறுதலை கணைகளால் அந்த துச்சாசனனை அடித்தான். எனினும் வீழ்த்தப்பட கடினமான உமது மகன் துச்சாசனன் அந்த கடும் மோதலில் நகுலனின் குதிரைகளையும் கொடிக்கம்பத்தையும் வெட்டி வீழ்த்தினான்.
அந்த பயங்கர மோதலில் வலிமை மிக்க சகாதேவனை எதிர்த்து விரைந்த துர்முகன் சகாதேவனை கணைகளின் மழையால் துளைத்தான். வீரனான சகாதேவனும் அச்சந்தரும் அந்த போரில் பெரும் கூர்மை வாய்ந்த ஒரு கணையால் துர்முகனின் தேரோட்டியை வீழ்த்தினான். போரில் ஒடுக்க முடியாத அவ்விருவரும் மோதலுக்காக ஒருவரை ஒருவர் அணுகி தாக்கி அடுத்தவரை விரட்டியடிக்க விரும்பி கொடூரமான கணைகளால் ஒருவருக்கொருவர் தாக்கத் தொடங்கினர். மன்னன் யுதிஷ்டிரன் மற்ற ஆட்சியாளன் சல்லியனுடன் மோதினான். பிறகு அந்த மத்திர தலைவன் சல்லியன் யுதிஷ்டிரனின் வில்லை அவன் பார்வையிலேயே இரண்டாக துண்டித்தான். அதன் பேரில் துண்டான அந்த வில்லை வீசி எறிந்த குந்தியின் மகன் யுதிஷ்டிரன் மேலும் வலிமையானதும் வேகத்தை கொடுப்பதுமான ஒரு வில்லை எடுத்தான். பிறகு அந்த மன்னன் யுதிஷ்டிரன் நேரான அம்புகளை கொண்டு அந்த மற்ற ஆட்சியாளன் சல்லியனை மறைத்து பெரும் கோபத்துடன் நில்லும் நில்லும் என்றான். ஓ பாரதரே, திருதராஷ்டிரரே, திருஷ்டத்யும்னன் துரோணரை எதிர்த்து விரைந்தான். பெரும் கோபம் கொண்ட துரோணர் எதிரிகளின் உயிரை எப்போதும் எடுக்கவல்ல அந்த உயர் ஆன்ம பாஞ்சால இளவரசன் திருஷ்டத்யும்னனின் கடினமான வில்லை துண்டித்தார். அதே வேளையில் மரணத்தின் இரண்டாவது கோல் போன்ற பயங்கர கணையையும் அந்த மோதலின் போது துரோணர் அடித்தார். அந்த கணை இளவரசன் திருஷ்டத்யும்னனின் உடலை துளைத்தது. மற்றொரு வில் எடுத்துக்கொண்ட துருபதன் மகன் திருஷ்டத்யும்னன் அந்த மோதலின் போது 14 கணைகளால் துரோணரை துளைத்தான். ஒருவரின் மேல் மற்றொருவர் என கோபம் மூண்ட அவர்கள் தங்களுக்குள் கடுமையாக போரிட்டனர். இத்துடன் Bhishma Parvam பகுதி 45 அ தாக்குதலும் எதிர்த்தாக்குதலும் இப்பதிவு நிறைவுற்றது.